புதிய திரைப்படங்களை விமர்சனம் பண்ணுற யூடியூபர்களை தியேட்டருக்குள்ளேயே விடக்கூடாது அப்படின்னு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா யூடியூபரும் சரி, டெலிவிஷன் சேனலும் சரி, ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா காலையிலேயே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு நெகட்டிவான கமெண்ட்ஸை தான் ஹைலைட் பண்ணி பேசுகிறாங்க. பாசிட்டிவாக இருந்தாலும் அதை சொல்ல மறுக்கிறாங்க. நெகட்டிவிட்டியை மட்டும் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணி முந்நூறு கோடி நானூறு கோடி செலவு பண்ணி எடுத்த படங்களை காலி பண்ணிடுறாங்க. இதை முதல்ல தடுக்கணும். அதுக்கு கேமராவோடவும் மைக்கோடவும் தேட்டர் முன்னாடி வரவங்கள தடை பண்ணணும். அவங்கள தேட்டருக்குள்ளே அனுமதிக்க கூடாது. இப்படி ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆகிற படங்களை விமர்சனம் பண்ணுற இவங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு ஹோட்டல் முன்னாடியோ ஒரு ஜவுளி கடை முன்னாடியோ போய் நின்று இந்த கடையில் பொருள் வாங்காதீங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல தைரியம் இருக்கா? அப்படி வர கஸ்டமர்ஸை இவங்க பேட்டி எடுத்தால் அந்த கடைக்காரங்க சும்மா விடுவாங்களா? ஆனால் சினிமாவை மட்டும் படம் பார்த்து வெளியே வர ஆடியன்ஸுக்கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்டு நெகட்டிவாக வர கமெண்ட்டையும் விமர்சனங்களையும் மட்டுமே டிஆர்பி ரேட்டிங்காகவும் வியூஸுக்காகவும் போட்டு எல்லா படங்களையும் காலி பண்ணிடுறாங்க. அந்த படத்தினால தயாரிப்பாளர்கள் ரொம்ப நஷ்டத்துக்கு உள்ளாகுறாங்க. இப்படி ஒரு படத்தை பற்றி நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? இதனால் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க. ஒரு படம் வந்து ஒருத்த ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதை மக்கள் தான் டிசைட் பண்ணும். ஆனால் படம் பார்த்துட்டு வர பத்து பேர் சொல்கிறத வச்சு பத்து லட்சம் பேர் முடிவு பண்ணால் எவ்வளவு கோடி இந்த பட டீமுக்கு லாஸு. நாங்கள் ஒரு படத்தை விமர்சனமே பண்ண வேணான்லாம் சொல்லலை. ஆனால் படம் ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு டேவே போயிட்டு நெகட்டிவிட்டியை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். அந்த படத்தோட உழைப்புன்றது மிகப்பெரியது. நாங்கள் ஒரு படத்தை தயாரித்து வெளியிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்ததுனால தேட்டரில் மக்கள் வரத்தே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி வர மக்களையும் வரவிடாமல் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது உண்மையிலேயே ஒரு திரையரங்கு உரிமையாளரோட கதறல். இப்படி தான் கேரளாவில் ஒரு தேட்டர் ஓனர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விமர்சனங்கள்லாம் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு வின் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் தடை போடணும் அப்படின்றதையும் சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போனோன்னா இந்த மாதிரியான தரம் குறைந்த விமர்சனங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு நடிகர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, ஒரு டைரக்டர் மேலே, ப்ரொடியூசர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. அதை வந்து அவங்களோட படங்கள் மீது திணிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுலேயும் அவர் கேட்ட ஒரு கேள்வி எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். திரையரங்கில் படம் சரியில்லைன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறீங்கல்ல, ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சரியில்லை, ஒரு துணி கடையில் துணி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு முன்னாடி நின்று ஒரு மைக்கை பிடிச்சிட்டு வெளியே வர கஸ்டமர்கிட்ட உங்களால் விமர்சனம் பண்ண முடியுமா? அந்த ஒப்பீனியன் கேட்க முடியுமா? அப்படி கேட்டால் அந்த கடைக்காரங்க உங்களை சும்மா விட்டு வைப்பாங்களா? அப்படின்னும் போது சினிமாக்காரன் மட்டும் தியேட்டர் ஓனருக்காரன் மட்டும் இழிச்சவாயனா? எங்களை மட்டும் ஏன் இந்த அடி அடித்து எங்கள் வாழ்க்கையே கெடுக்கிறீங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு.